மணமேடை என்ற பெயரிலே எவ்வளவு அலங்காரங்களும் எவ்வளவு அசிங்கங்களும், அந்த இடத்திலே மணமகளை வைத்துக் கொண்டு வருபவர்கள் எல்லாம் புகைப்படம் எடுத்து எடுத்து எடுத்து, அன்புக்குரியவர்களே, சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. வாரவர்கள் எல்லாம் நண்பிகள் என்பார்கள், நண்பிகளுடைய கணவன்மார் என்பார்கள், நண்பர்கள் என்பார்கள், படித்தவர்கள் என்பார்கள், குடும்பத்தில் அவர் இவர் என்று சொல்வார்கள். எல்லோரும் இணைந்து புகைப்படம் எடுத்துக் கொள்வார்கள். மணமகள் அவருடைய அழகிய கோலத்தில் இருக்கின்ற பொழுது எத்தனை கையடக்க தொலைபேசிகளில் இந்த புகைப்படங்கள் எடுக்கப்பட்டு எத்தனை வருடங்களாக அது சேமிக்கப்பட்டு அடுத்தவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நானும் நீங்களும் கட்டாயமாக விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, மிகப்பெரிய ஒரு அமானிதம். நானும் பொறுப்புதாரிதான், நீங்களும் பொறுப்புதாரிதான். யாரெல்லாம் இதற்கு பொறுப்புதாரர்களாக இருக்கிறோமோ நிச்சயமாக இது பற்றி சிந்திப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். எங்களுடைய திருமணம் என்பது நல்ல நோக்கத்திற்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அமானிதமாக ஒரு மணமகனையும் அவளோடு இணைந்து நான் பெற்றெடுக்கக்கூடிய பிள்ளைகளையும் நான் எடுத்துக்கொள்கின்றேன், நான் கையகப்படுத்திக் கொள்கின்றேன். இத்தகைய சூழ்நிலையில் இந்த அமானிதத்தை, இந்த பொறுப்பை சரிவர நிறைவேற்றுவதற்கு இஸ்லாமிய அறிவு என்னிடத்திலே இருக்க வேண்டும். என்னுடைய மனைவிக்கு அது கொடுக்கப்பட வேண்டும், என்னுடைய குடும்பத்திற்கு அது கொடுக்கப்பட வேண்டும். என்னுடைய திருமணம் என்று சொன்னால் அதற்கு முழு பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பின்னணியில் யாரை நாங்கள் இணைத்துக் கொண்டாலும் மூன்றாவது தரப்பிலிருந்து ஏதோ ஒரு பிரச்சினை அந்த இடத்தில் வருவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது. என்னுடைய திருமணத்தினுடைய முழு அம்சங்களும் எனக்கு தெரியாமல் இடம்பெறவே கூடாது என்பதில் ஒவ்வொரு மணமகனும் உறுதியாக இருக்க வேண்டும். நிச்சயமாக அந்த திருமணத்தில் பரக்கத் இருக்கிறது.